இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் திருவசனம். என் நிலையிலும் நம்பிக்கை என்னும் கேடயத்தை பிடித்து கொள்ளுங்கள், அதை கொண்டு தீயோனின் தீக்கணைகளை எல்லாம் அணைத்துவிட முடியும். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று பாஸ்கா காலம் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை. குடும்பமாய் திருப்பலிக்கு சென்று வாருங்கள். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் இயேசுவின் துணையோடு துவங்குங்கள். அந்த நாள் முழுவதும் சிறப்பாய், பயனுள்ளதாய், பாதுகாப்பானதாய் நிச்சயம் அப்போது அமையும். இன்றும் கூட இயேசு கிறிஸ்து நம்மோடு ஒரு காரியத்தை ஷேர் பண்ண விரும்புகின்றார், சொல்ல விரும்புகிறார். நம்மில் அநேகர் பல காரியங்களால் காயப்பட்டு இருக்கலாம். அது ஓர் ஆறாத வடுவை போல உங்கள் மனதில் இருக்கும். அநேகம் பேர் உங்களுடைய மனதை கடினமான வார்த்தைகளால் சோர்வடைய செய்திருக்கலாம். ஏன் வாழ்கிறோம், யாருக்காக வாழ்கிறோம் என்ற எண்ணங்கள் கூட உங்கள் மனதில் அவ்வப்போது தோன்றி மறையலாம். இதனால் குடும்பத்தில் நிலவுகிற சூழ்நிலைகளின் நிமித்தமோ, வேலை செய்யும் இடத்தில் நடக்கின்றவற்றின் பொருட்டோ, அல்லது மற்ற மனிதர்கள், அக்கம் பக்கத்தார், உறவினர்கள், உடன் வேலை செய்வோர் நிமித்தமோ உங்கள் இருதயம் ரொம்ப காயப்பட்டு, ரொம்ப சோர்ந்து போய், ரொம்ப நொந்து போன நிலையில் கூட நீங்கள் இன்று இருக்கலாம். எப்போதும் பிசாசு பிற மனிதர்களை கொண்டு கெட்ட வார்த்தைகள், கெட்ட நாவுகள், சூழ்நிலைகள் மூலமாக உங்களுக்கு எதிராக அவனுடைய அம்பை எய்து கொண்டே இருப்பான். நம்மை மனம் மடிய செய்து கொண்டே இருப்பான். அப்படிப்பட்ட அந்த சத்ருவின் அம்புகள் எதுவுமே என்னையோ, என் மனதையோ, என் விசுவாசத்தையோ, என் குடும்பத்தையோ எதுவுமே செய்யக்கூடாது இயேசுவே என்று அன்றாடம் ஜெபிக்க வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய சித்தம், அவருடைய திட்டமுமாயும் இருக்கின்றது. தன் பிள்ளைகளை பொல்லாங்கன் எய்கிற அம்புகளில் இருந்து காக்க வேண்டும் என்றுதான் சிலுவையில் பாடுபட்டார் இயேசு. அதை ஒரு நாளும், அவனுடைய அம்புகளை ஒரு நாளும் நம் வாழ்வில் இயேசு அனுமதிக்க மாட்டார். நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற பெரிதான protection, the shield of faith. எபேசியர் ஆறு பதினாறு இன்று நாம் கேட்ட வசனம். என் நிலையிலும் நம்பிக்கை என்னும் கேடயத்தை பிடித்து கொள்ளுங்கள், அதை கொண்டு தீயோனின் தீக்கணைகளை எல்லாம் அணைத்துவிட முடியும்.
என்ன சொல்லப்பட்டிருக்கிறது வசனத்தில்? நம்பிக்கை என்னும் கேடயத்தை எந்த நிலைமையிலும் பிடித்து கொள்ளுங்கள் என்பதாய். அப்போது பிசாசு எய்கிற எந்த அம்பும் உங்களை தாக்கவே முடியாது. உங்கள் நம்பிக்கை, உங்கள் ஜெபம், ஜெபமாலை என்னும் கேடயம் உங்களை சேதப்படுத்தாதவாறு முன்னின்று காத்துக்கொள்ளும். நண்பர்களே, இன்று முடிவெடுங்கள். ஷீல்ட் ஆஃப் ஃபெய்த், நம்பிக்கை என்னும் கேடயத்தை கையில் எடுங்கள், காக்கப்படுவீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், உம்மை போற்றுகின்றோம். விசுவாசம் என்னும் ஷீல்டை இன்று எங்கள் கைகளில் தாரும் ஆண்டவரே. அதை நாங்கள் கெட்டியாய் பிடித்து கொண்டு எந்த ஒரு தீயோனின் தீக்கணைகளையும் எங்களை நோக்கி வருகின்ற அனைத்து பாடுகளையும் அணைத்துவிட எதிர்கொள்ள துணை செய்யும் இயேசுவே. ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.